இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியா முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே முரண்பாடினுடைய மொத்த வடிவம் உருவம் என்று நாங்கள் கூறினோம். மாறாக நேற்றைய தினம் கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் இந்தி கூட்டணியே அல்ல என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இது தேர்தலுக்கான ஒரு அமைப்பு என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மேலும் தலைமை இல்லாத முரண்பாடான கூட்டணி நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை அளிக்க முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டு போவது கவலை அளிக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே ஒரு 4 மாவட்டங்களிலே பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்ப்பது வேதனையாக இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட தவறி இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணியை அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அந்த அரசு செய்யவில்லை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு மேலும் தமிழகத்திலே தொடர்ந்து சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். எதிர்மறை வாக்கு எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். மேலும் மத்திய அரசினுடைய தொடர் திட்டங்களே அதனுடைய சாதனைகள், அதனுடைய பொருளாதார வளர்ச்சி கோவிட்டுக்கு பிறகு நாட்டுடைய பாதுகாப்பு, இதைத்தான் வாக்காளர்கள் மையமாக வைத்து வாக்களித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நூற்றுக்கணக்கானோருக்கு வாக்கு இல்லை என்று தங்களுடைய வாக்குரிமையை நிராகரித்திருப்பது ஜனநாயகத்திலே ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இதற்கு தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அப்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 40 50 என்று கணக்கு போட்டால் நிச்சயமாக ஒரு தொகுதியிலே ஆயிரக்கணக்கான வாக்குகள் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாத சூழல் இருந்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இப்படி நடந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் வாக்களிக்க சென்ற வாக்குச்சாவடியில் கூட கணவருக்கு வாக்கு உண்டு, மனைவிக்கு வாக்கு இல்லை என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே நிச்சயமாக பேச்சாக இருக்கிறது. ஏன், எதற்கு நடந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.